omshanti. இன்றைய கதையின் தலைப்பு, நல்லவர்களைப் போல் நடிப்பவர்களும் நாளடைவில் நல்லவராகவே மாறிவிடுவர். ஒரு முறை திருடன் ஒருவன் சிம்மபுரி நாட்டு மன்னரின் அரண்மனைக்குள் நுழைந்தான். அந்த சமயம் அரசர் தமது குலகுருவுடன் தன் மகளுக்கு இவ்வளவு காலமாகியும் திருமணம் நடைபெறாமல் இருப்பது பற்றி கூறிக்கொண்டிருந்தார். அதற்கு அரசனின் குலகுரு ஒரு யோசனை சொன்னார். நாளை காலை உமது காவலர்களை நதிக்கரைக்கு அனுப்பி வை. அங்குள்ள துறவிகள் யாவரும் பாவம் செய்யாதவர்கள். அவர்களில் ஒருவர்தான் உன் மகளுக்கு ஏற்ற துணையாக அமைவர் என்று கூறினார். அதை கேட்ட அரசனும் அவ்வாறே செய்வதாக வாக்குறுதி அளித்தான். மறைவிலிருந்து கேட்டுக்கொண்டிருந்த திருடனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. நாமும் நாளை காலை நதிக்கரைக்கு சென்று துறவி போல் வேடமிட்டு அமர்ந்து கொண்டால் காவலர்கள் நம்மை உண்மையான துறவி என்று நம்பி அரசனிடம் கூட்டி செல்வார்கள். அவ்வாறு அரசன் தன் மகளை எனக்கு திருமணம் செய்து வைத்தால் நான் இந்த நாட்டிற்கு அதிபதியாகி விடுவேன், திருட்டு தொழிலையும் விட்டு விடுவேன் என்று எண்ணினான். பொழுது விடிந்தது. அரசன் தனது காவலர்களை அனுப்பி வைத்தான். இந்த திருடனும் துறவிகள் பக்கத்தில் துறவி போல் வேடமிட்டு அமர்ந்து கொண்டான். எல்லா துறவிகளிடமும் காவலர்கள் அரசர் தன் மகளை திருமணம் செய்து கொள்ளுமாறு கேட்கின்றார் என்று கூறினர். ஆனால் முற்றும் துறந்த துறவிகள் நாங்கள் யாரும் அவ்வாறு செய்ய மாட்டோம் என்று கூறிவிட்டனர். இறுதியாக துறவி போல் வேடமிட்டிருந்த திருடனிடம் காவலர்கள் வந்தனர். அந்த திருடனிடமும் அவ்வாறே கேட்டனர். ஆனால் திருடன் ஒரு கணம் யோசித்தான். நாம் துறவி போல் வேடமிட்டு அமர்ந்திருக்கின்றோம். நாம் உடனே ஒப்புக்கொண்டால் அரசருக்கு நம் மீது சந்தேகம் ஏற்படும். ஆகையால் நாம் அமைதி காப்போம் என்று காவலர்கள் கேட்ட எந்த கேள்விக்கும் திருடன் பதிலளிக்கவில்லை. காவலர்கள் இதனை கண்டு அரசனிடம் போய் கூறினர். ஒரு துறவி மட்டும் ஏதும் கூறாமல் இருக்கின்றார். ஒருவேளை நீங்களே வந்து கேட்டால் அவர் ஒப்புக்கொள்வதற்கு வாய்ப்பிருக்கின்றது என்று கூறினர். அரசரும் தன் காவலர்களுடன் அந்த துறவி போல் வேடமிட்டுள்ள திருடனை காண்பதற்காக வந்தார். அரசர் அந்த துறவியிடம், என் மகளை திருமணம் செய்து கொள்ளுங்கள், நான் இந்த நாட்டில் பாதி உங்கள் பெயரில் எழுதி வைத்து விடுகின்றேன் என்று கூறினார். ஆனால் அப்பொழுதும் துறவி போல் வேடமிட்டுள்ள திருடன் ஒன்றும் கூறாமல் அமைதியாக இருந்தான். இறுதியாக மன்னர், இந்நாட்டு முழுவதையும் உங்களிடம் நான் தருகின்றேன் என்று கூறியும் திருடன் ஒன்றும் கூறாமல் அமைதியாகவே இருந்தான். முடிவாக அரசர், தங்கள் போல் துறவியை நான் பார்த்ததில்லை. என்னிடம்தான் தவறு உள்ளது. தாங்கள் இவ்வளவு நல்லவராக இருக்கின்றீர்கள். நான் தான் என் மகளை திருமணம் செய்து கொள்ளுமாறு உங்களை பாவச் செயல் செய்வதற்காக வற்புறுத்தினேன். என்னை மன்னித்து விடுங்கள் என்று காலில் விழுந்து விட்டார். இதனை கண்ட துறவி வேடத்திலிருந்த திருடனுக்கு ஆச்சரியமாகிவிட்டது.
நாம் துறவி போல் வேடமிட்டுதான் இங்கு அமர்ந்துள்ளோம். ஆனால் அந்த வேஷத்திற்கே நமக்கு இவ்வளவு மரியாதை தருகின்றார்கள். நான் உண்மையாகவே துறவியாகிவிட்டால் நமக்கு எவ்வளவு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும் என்று நினைத்து அந்த நாளிலிருந்து அவன் துறவியாகவே மாறிவிட்டான். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளும் ஞான கருத்தானது, பாபா கூறியிருக்கின்றார், குழந்தைகளே, நீங்கள் அறுபத்தி மூன்று பிறவிகளாக ராவணனின் சிறையில் மாட்டிவிட்டீர்கள். உங்களுக்குள் ஐந்து விகாரங்கள் இன்னமும் இருக்கின்றது. ஐந்து விகாரங்கள் முழுமையாக இல்லாவிட்டாலும் அதனுடைய அம்சமாவது இன்னமும் உங்களுக்குள் இருக்கின்றது. ஆகவே ஒவ்வொரு முறையும் நீங்கள் உங்களை சோதித்து கொண்டே இருங்கள். நான் பாபாவின் ஸ்ரீமத் படி நடக்கின்றேனா? பிரம்மா பாபா இவ்வாறு தான் செய்தாரா? நான் பிரம்மா பாபாவின் அடிமேல் அடி வைத்து சென்றேனா என்று ஒவ்வொரு முறையும் உங்களை சோதனை செய்யுங்கள். சோதனை மட்டும் செய்யாதீர்கள். ஏனென்றால் நாம் எப்பொழுது சோதனை செய்து ஞான சிந்தனை செய்கின்றோமோ அப்பொழுது பிராமணனுடைய சம்ஸ்காரம், தேவதையினுடைய சம்ஸ்காரம் இயல்பாகவே நாம் சிந்தனை செய்ய அது உறுதியாகிவிடும். எப்படி அந்த திருடன் துறவி போல் வேடமிட்டு அமர்ந்தான், ஆனால் அது இறுதியில் அவனுடைய சுபாவமாகவே மாறிவிட்டது. அவ்வாறே ஒவ்வொரு முறையும் நாம் சோதனை செய்து நமக்குள் இருக்கும் ஐந்து விகாரங்களை நீக்கி பாபாவின் ஞான சிந்தனையை உள்ளே செலுத்துகின்றோமோ அப்பொழுது இறுதியாக நம்முடைய இயற்கையான சுபாவம் வெளிப்பட்டுவிடும். இயல்பாகவே இந்த உலகிலுள்ள ஆத்மாக்கள் அனைவரும் நம்மை பார்த்து அவர்களும் மாறிவிடுவார்கள். omshanti.